கலப்பு பட்டு பத்திக்கிட்டே இருக்குது ஒரு ஒருக்க பட்டு வந்து ஒருக்க பட்டு இருக்குது தொகுந்து ஆ சின்னங்க மெல்லங்கா நான் கொடுக்கு மல்லையா பட்டுல சின்னவனாடா திடா பட்டுல சின்ன தணியார ராசனைனா చేత పట్టిండు దానక తర్వాత వచ్చాడు మరి లగ్గంగా పాడు రాత్రికి రచన రాతికి రచన కుప్పం వద్దరే కొత్త పుట్టి కమ్మైతే అని చెప్పి లోకాల శంకరుడు ఇక నేను మెల్లంగా కచ్చిరి కాని కోదని చెప్పిను நடவும்லம்மா ஓய் மாரி காரி தெலிசாங்க வயார் போதலே தெருயத்தறே நான் மாரி காலோடி லோகால கேங்கே அண்ணாரம்மா ஓய் மாரத்தல பைய நான் குத்துற மாரதி கார் குட்டிட்டடா டேய் ரெ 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 ரெய் ஓய் என்ன நடக்குது கர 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 போடுறானே